மக்களே, welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் வீடியோவுக்கு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் 2க்கு வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. லைக் இந்த மேக்கப் சரியில்லை, இது என்ன சங்கர் திருப்பி அவுடேட் ஆகிட்டாரு, இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதுவே இந்தியன் 2 பற்றி ஒரு பேச்சு பொருள் ஆயிடுச்சு. அதற்கான சில விஷயங்கள் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஹைப் வந்து இந்த படத்துக்கு வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத, அது என்னென்னலாம் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்தியன் 2 உடைய USA pre booking வேற லெவல். கிட்டத்தட்ட 1.25 crores tickets வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ப்ரைஸ் மணியில் 1.25 crores ரூபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இன்னும் போக போக, அதாவது கல்கிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 6 நாளில் தான் வந்து பயங்கர பிக்கப் ஆச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த படத்துக்கான அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால பயங்கர டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். பட் இன்னும் வந்து சென்னை அந்த மாதிரி இடங்களில் இன்னும் வந்து ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறது தான். ஸோ யூகே, யூஎஸ், ஆஸ்திரேலியா அந்த மாதிரி இடங்களெல்லாம் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லா இடங்களிலும் வந்து இந்தியன் 2க்கு ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. அடுத்து இந்தியன் 2 ப்ரொமோஷன்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று லயோலா காலேஜில் வந்து எல்லாரும் வந்து போயிருந்தாங்க. சித்தார்த்து, கமல் சார், பாபி சிம்மா, அப்புறம் வந்து ரகுல் பிரீத் சிங் இந்தவங்களாம் வந்து போயிருந்தாங்க. அதில் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்களை விமர்சித்தீங்களா இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு வந்து ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டார். அதாவது இந்த படத்தில் வந்து அரசியலுக்கு சும்மா சொல்லுவாங்க மாற்றணும் சிஸ்டம் சரியில்லைன்ட்டு, ஆனால் ஒன்றுமே வந்து பண்ண மாட்டாங்க, வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சித்தார்த் டைலாக் இருக்கும். அது ரஜினிக்காக எழுதுனதான்னு சொல்லி கேட்டவுடனே எனக்கும் ரஜினிக்கும் டைலாக்ல மாற்றி மாற்றி அடிச்சுக்கணுங்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்லேருந்து வந்தவங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு போட்டி இருக்கே தவிர பொறாமையே கிடையாது. நாங்கள் வந்து இந்த மாதிரி டைலாக்ல அடிக்கணும், அவனை வந்து நான் அப்படி சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி அப்படின்ற மாதிரி அந்த கேள்விக்கு நறுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிட்டார். அதாவது ரஜினி, கமல் அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த வேல்யூ வந்து புரிஞ்சுக்கிறாங்க. கமல் சார் ஃபேன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகேடா அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு வந்து தள்ளி விட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த மென்டல் இருக்காங்க பாருங்க, வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க, என்னமோ ரஜினி தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி. ரஜினியே உங்கள் தலைவனே சொல்லியிருக்கேன் சரியா, Kamal Haasan தொட்டதை நான் வந்து தொட்டதே கிடையாது, நான் தொட்டதை அவரெல்லாம் தொட்டிருக்காப்புல அப்படின்ற மாதிரி. அதிலே புரிஞ்சுக்கோங்கடா மென்டலன்ஸ்க்கெலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ உங்கள் தலைவருக்கு புரிஞ்சது கூட உங்களுக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஆனால் பயங்கர ரெஸ்பான்ஸுங்க லயோலா காலேஜில் சரியா. ஏன்னா கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 20 செகண்ட் வேற லெவலில் அடித்து நாத்திட்டாங்க. Kamal Haasan அப்படின்னு சொல்லிட்டு உள்ள என்ட்ரி ஆனதுலேருந்து கத்து மைக்கை பிடிச்சி பேசுகிறாரு, பேசவே விடல, பேச முடியாமல் திணறாரு மனுஷன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு வைபு கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு ஏறி இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அந்த லெவலுக்கு அவருக்கான அந்த ஒரு போர்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கே வந்து வேற லெவலில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து பாபி சிம்மா அவர்கள் கமல் சாருடைய கண்கள் பேசும் நடிக்கும்போது, ஏன்னா அவர் கூட நான் காம்பினேஷன் ஷாட் இல்லாதப்ப அவரை நடிக்கிறப்ப நான் பார்ப்பேன். அவர் வந்து எமோட் பண்ணுவார் பாருங்க, ஐயோ அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை தாண்டி ஒரு நடிப்பு வருங்க, அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி அவர் நடை அந்த வயதுக்கு ஏற்றார் போல் நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் ரொம்ப ரொம்ப அனுபவித்தேன், பார்த்து சூப்பராக வந்து இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். அடுத்து ஒரு புதுசாக கமல் சாரோடைய கண்ணி ஸ்பாட் ஆயிருக்காரு. ஸோ ஜெகன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இப்போ தான் அவர் Kamal Haasan அவரோட ரசிகர் மாதிரியும் கமல் சார் ரசிகர்கள் வந்து ஜெகன் வந்து மாட்டிக்கிட்டாரு, ஜிவிஎம் லோகேஷ் அங்கிட்டு போ, சூர்யா மணி என்ன எங்கிட்டு போ, நடுவில் ஜெகனை உட்கார வைன்றாங்க. ஜெகன் வந்து காலங்காலமாக கமல் சார் ரசிகர் தான். அவர் வந்து அந்த நண்டுங்கிற ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவார் தெரியுமா, அந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது நிறைய கமல் சார் ரெஃபரன்ஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து அவர் பேசும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமல் சார் டைலாக் தான் வந்து பேசுவார். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போயே வந்து தெரியும். இப்போ என்னவோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன் வந்து 4-5 வார்த்தை பேசணுன்னே அவர் பயங்கரமான கமல் ரசிகர் அப்படின்ற மாதிரி பரப்புறாங்க. அவர் எப்பயுமே கமல் சாருடைய ஃபேன் தான், ஒரு தீவிர ரசிகர் அப்படிங்கிறது தான். அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அதாவது அரைச்சமாகவே கமல் சார்லாம் அரைக்க மாட்டார். ஸோ சினிமாவை பற்றி தெரிஞ்சவன் பேசினா அப்படின்னா கமல் சாருடைய சாதனையை பேசி அப்படியே ஒரு இன்பமாகவும் பாருங்கள், வேற லெவல் மூமெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் பேசினதெல்லாம் செம்மையாக இருந்தது. அப்புறம் விட்டுருங்க கெட்டப்பு இதெல்லாம் கூட விட்டுருங்கங்க. ஆக்டிங் ஸ்டைல், ஒரு குருடனாக நடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குள்ளனா நடிக்கிறது, நெட்டையாக நடிக்கிறது, குண்டா நடிக்கிறது, வயசான நடிக்கிறது, அதாவது ப்ராஸ்தட்டிக் இல்லாமையே நாயகன் அப்படின்ற படத்தில் வந்து வயதானவராக நடிச்சிட்டார் அவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பேரான ஒரு பேர் பெற்ற ஒரு கலைஞன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து போட்டு மென்ஷன் பண்ணது எல்லாம் தெரிஞ்சு போயிட்டாங்க. அப்படி பேசிவிட்டான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெகனுக்கு வந்து அவ்வளவு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சார் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான். அவர்கிட்ட போனால் நீங்கள் சும்மா பேசினாலே வந்து பார்த்தீங்கன்னா 1008 விஷயங்கள் வந்து அவர்கிட்ட பேசி கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஜெகன் வந்து அப்படியே சித்தார்த்தை பார்த்தா எனக்கு வந்து பொறாமையாக இருக்குது. ஏன்னா அவர் கூட தான் எப்பயுமே வந்து கமல் சார் வந்து இருக்கார், நாங்களாம் ப்ரொமோஷன்ஸ் அவர் தான் வரமாட்டோம், சித்தார்த்து கூடயே போகிறார் அப்படின்ற மாதிரிலாம் ஜெகன் வந்து பேசுனது அப்படிங்கிறது வேறு லெவல். இன்னொன்று சொன்னார், அவர் தான் வந்து கண்ணப்பர், Kamal Haasan அவர்கள் தான் சிவபெருமான். ஸோ சிவபெருமானுக்கு வந்து கண்ணில் பட்டு அடிபட்டு ரத்தம் வரும்போது அவர் கண்ணை எடுத்து நான் வந்து அவங்க வைப்பேன், ஏன்னா அவர் தான் வந்து என் சிவபெருமான், நான் கண்ணப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, டேய் எங்கடா இருந்த எவ்வளோ நாள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசினாங்க. இதை விட என்ன அது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நண்டு இன்னொரு ஷோ பண்ணுவார் விஜய் டிவியில். அவர் கரெக்டாக எனக்கு பேர் தெரில அந்த ஷோவோட பேர்னாலும் அது பயங்கர ஒரு ஃபேனு. நண்டு மாதிரி ட்ராகன் மாதிரிலாம் முடி இது வச்சு கொம்பு வச்சுட்டு பின்னாடி வால் வச்சுட்டுலாம் வருவார் நண்டு அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ஷோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா கமல் சார் ரெஃபரன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். செம்ம. அடுத்து கமல் சாரோடைய வில்லன் இந்தியன் 2ல் குல்ஷன் குரோவர். நான் இந்தியன் சினிமா பண்ணியிருக்கேன், அமெரிக்கன் சினிமா பண்ணியிருக்கேன், ஃப்ரெஞ்ச் சினிமா பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த சினிமாலையும் இந்த மாதிரி ஒரு வெரைட்டி நடிகனை பார்த்ததே இல்லை. Kamal Haasan அவர்களை பற்றி குல்ஷன் குரோவர் எப்படி கேட்குதாப்பா, எல்லாம் சத்தம் கேட்குதா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பயங்கரம் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Indian 2 IMAX சிங்கப்பூரில் வந்து ரிலீஸ் ஆகுதுங்க. ஐமேக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அது வந்து அப்போ சென்னையில் இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் அதில் வந்து போட்டிருக்காங்க. ரன் டைம் வந்து 2 மணி நேரம் 59 நிமிஷம். So closely it's about 3 hours அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அப்புறம் வந்து சினிமா பற்றி ஆண்டவர் பேசினார் பார்த்தீங்களா, அது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? வேற லெவல். அதாவது நான் சிவாஜியை பார்த்துட்டு வந்தது உண்மை தான். ஆனால் நான் சிவாஜி மாதிரியே நான் பண்ணல. இப்போ Kamal Haasan அப்படின்றத நான் இருக்கேன். அடுத்து என்ன மாதிரி வரவங்க வந்து Kamal Haasan மாதிரி வரமாட்டாங்க. ஏன்னா கலைக்கான தேடல் அவங்களுக்குள்ளே இருக்கும். அவங்க அவங்கள எமோட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதுதான் சினிமா. எந்த ஒரு கலைஞனும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இவ்வளோ தான் வந்து ஜெயிச்சிட்டோம், இவ்வளோ தான் முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு லிமிட்டை செட் பண்ணக்கூடாது. அந்த லிமிட்டை தாண்டி தான் அவனுடைய ஒவ்வொரு பயணமும் வந்து இருக்க வேண்டும். அப்போ தான் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தெழும் அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க. எவங்க பேசுவான் அப்படின்ற மாதிரி சரியான ஒரு ஸ்பீச் சினிமாவை பற்றி கமல் சார். சினிமாவில் என்றைக்குமே உலகநாயகன் கமல் சார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து லண்டனில் Indian 2 ப்ரொமோஷன்ஸ் சின்ன சின்ன வண்டி மாதிரி ஏற்பாடு பண்ணி கல்கியில் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ரோட்டில் வந்து வண்டியில் Indian 2 அப்படியே ட்ரெய்லர்லாம் அப்படியே போட்டுட்டு சுற்றி யூகே ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு. சும்மா யூகே லண்டனை வந்து மிரள வெஸ்டாப்பில் நம்ம ஆண்டவர் அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா Indian 2 வந்து ஒரு தவறான அரசியல் வந்து பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ஜேர்னலிஸ்ட் மதன் அறிவழகன் அப்படின்ற மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது லஞ்சம் மட்டும்தான் வந்து பேசுவாங்க, அதாவது சின்ன சின்னதாக வாங்குறத மட்டும் தான் பேசுவாங்க, ஊழலை பற்றி பேச மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சங்கர் சார் என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறது படத்தை பார்த்து ட்ரெய்லரை பார்த்து நீங்கள் வந்து எமோட் பண்ண முடியாது. நீங்கள் உள்ளே பார்த்தா தான் தெரியும். இதுக்கு நல்ல உதாரணம் கல்கி. ஸோ கல்கியெல்லாம் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு என்னப்பா அவ்வளோதான் ஏதோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா வேற ஒரு உலகத்தை காட்டிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய ட்ரெய்லருக்கு தான் வந்து சும்மா எல்லா ஷாட்டுமே உள்ளே போட முடியாது. ட்ரெய்லருக்கு வந்து வேறு லெவலில் ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்டு இன்னும் நிறைய ஷார்ட்ஸ் வந்து உள்ளே தான் இருக்கும். மெயின் பிக்சர் வந்து உள்ளே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பொறுங்கள், அதுக்குள்ளேயும் வந்து இந்த ஊழலை பற்றி பேசலை, இதை பற்றி பேசலன்னு இந்த ஏர்லைனை பற்றி பேசுகிறார்ல, ஸோ பிக்கெஸ்ட் ஸ்கேமுங்க அது. பெரியாளை பற்றி இந்த Indian 2 பேசியிருக்கு. சரியா, மூடிட்டு இருக்கணும் ஒன்றும் தெரிலனா சும்மா உட்காந்துக்கிட்டு அது Indian 2 பேசலை. ஆனால் நீங்கள் பேச பேச Indian 2ஓட ரீச் வந்து வேறு லெவலில் போகுது. IMDbல பார்த்தீங்களா 22.5% இன்ட்ரெஸ்ட் அந்த படத்துக்கு வந்து காட்டுறாங்க. இன்னொன்று நல்லா கவனிச்சிங்களா, இந்த சூர்யா 2Dயில் நான் 12ஆம் தேதி தான் விடுவேன் அப்படின்ற மாதிரி அக்ஷய்குமார் ஒரு படம் வந்து விடுறாங்க. அப்படியே அக்ஷய்குமார் இந்த காஞ்சனா சூரரை போட்டு இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்த்து பார்த்து அவர் அப்படியே வந்து பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு நடிகன், சொந்தமான நடிகை தெரியாது, அங்கே பார்த்துட்டு என்ன நடிக்கிறானோ பார்த்து நடிக்கிறது. சரி, அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் நடித்த ஒரு படம் 4.8 தான்.
அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அதிர வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கும் வந்து பயங்கரமாக இருக்குங்க அதோடைய தாக்கமே. இந்தியன் 2 உடைய தாக்கம் அப்படிங்கிறது 22.5 இன்னும் கொஞ்சம் போக போக வேறு லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து கமல் சாரோடைய மூவிஸ் மட்டும்தான் ப்ரொமோட் பண்ணுவார் கமல் சார், வேறு எந்த மூவிஸும் ப்ரொமோட் பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் செருப்படி. என்ன அப்படின்னா விக்ரம் படத்துக்கு மட்டும் அவருடைய பேனர் அப்படின்ட்டு. டேய் Kamal Haasan அவர்கள் காசை பார்க்க மாட்டாரா, கலையை தானே பார்ப்பார். காசை பார்த்தோன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போட்டு ஒரு தடவை சொன்னா அப்படின்னு பண்ணிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உட்காந்து உயிரை கொடுத்து ஒருத்தன் மனுஷன் வந்து பண்ணி இப்போ லைக்கா பார்த்தியா, லைக்கா தானே ப்ரொடக்ஷனு போலையா, தெரு தெருவா போலையா, ஒவ்வொரு இடத்துங்களுக்கும் போலையா, எவன்டா போகிறான், எந்த இண்டஸ்ட்ரியில் எந்த கதாநாயகன் போகிறான் வெளியே போய் ப்ரொமோட் பண்ணுறது இந்த படத்தை? Kamal Haasan அதுக்கும் இதே அவர் தான் போட்டது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து 2021லேயே இந்த நீட்டை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய் இப்போ பேசுகிறாரு. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க ஆச்சு ஊச்சின்றாரு. Kamal Haasan அவர்கள் எப்பயோ வந்து பேசிட்டாருங்க. அதெல்லாம் அவர் வந்து பிரிங் சீட் அப்படின்ற மாதிரி ஒன்று கொண்டு வந்து ஸ்டேட் எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்றத கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவர் வந்து முதலே சொல்லிட்டாருப்பா. போங்கப்பா எல்லாம் போய் தண்ணியை குடிங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி விட்டாங்க. சரி, இந்த லோகேஷ் கனகராஜ் ஒரு கமல் சார் ஃபேன் இருக்காரு, அவர் எங்கே இருக்காரு, இருக்காரா இல்லையா? இந்தியன் 2 ட்ரெய்லரை பற்றி ஒரு கமெண்ட்டும் போடல, கல்கியில் கமல் சாரோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி எந்த ஒரு இதுவும் போடல. நீ யாரா நீ? ஆ ஒரு விக்கு மாட்டேனை வச்சு தர தர தரன்னு எடுத்துகிட்டு ஒரு டெஸ்ட்டு எடுத்துகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லோகேஷ் உண்மையான கமல் சார் ஃபேனா அப்படின்ற ஒரு டவுட் வருதுல்ல, எனக்கும் இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் அட்லி பார்த்தீங்களா, கமல் சாருக்கு தனியாக ஒரு போஸ்ட் போட்டாப்புல, இப்போ அந்த போஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டாரு. டேய் அட்லி, உன் படத்தில் கமல் சார் நடிக்க மாட்டேன்ட்டாரா என்னன்னு தெரியல, ஏதோ சம்திங். அப்புறம் கல்கி சரியான ஒரு வசூல், 680 கோடி ரூபா, வேறு லெவல். இது வரைக்கும் 6 நாளில். தக் லைஃப் ஃபைனல் ஷெடியூல் ரஷ்யாவில் பிளான் பண்ணுறாங்க. சரியா? ஜூலை மந்தில் ஷூட்டிங், ஆகஸ்ட்டில் முடிக்கணும்னு நினச்சிருக்காராம் மணிரத்னம். இன்னும் ஒரு மாதம் தான் தக் லைஃப். ஸோ இந்த வருஷம் எண்ட்லேயே வந்து தக் லைஃப் ரியருக்கான ஒரு 100% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.